இப்போ அன்னைக்கு பிடிச்சதும் இதே பாம்பு தான். இப்போ இப்போ அதே. ஸோ எல்லாருமே வந்து இதை தாங்க கட்டு விரியன்னு சொல்கிறீங்க. இது விரியன் கிடையாது, கட்டு வரியன் இது. ஸோ விரியன் வகை பாம்பு வந்து ஹீமோடாக்சிக் ஆன்டிவெனம் கொடுப்பாங்க. இது வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அதனால் இதுக்கு நியூரோடாக்சிக் ஆன்டிக் வேணும். ஸோ இது கட்டு விரியன் இல்லை, கட்டு வரியன். ஸோ இப்போ இதோட ரெண்டாவது முறையாக இந்த வீட்டில் இந்த பாம்பு பிடிக்கிறோம். இந்த பாம்பு மட்டும் இருட்டில் எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்ச் அடிச்சிங்கன்னா அப்படியே நின்றும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்பர் ஒன்று இவன் தான். சைலண்ட் கில்லரு, வா கிளம்ப வா, போகலாமா? ம்.